அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ நிற்கக்கூடிய பகுதி தூத்துக்குடி மாநகராட்சி 6வது வார்டு தஸ்னேஷ் நகர் இறுதி பகுதியில் நிற்கிறோம். இந்த இடம் கடந்த 3 ஆண்டுகளாக ஒவ்வொரு தடவை மழை பெய்யும் போதும் இதே மாதிரி பாதிக்கப்படுறதும், இங்கே இருக்கிற மக்களை பாதுகாக்கிறதுக்கு மாநகராட்சி நிர்வாகம் எந்தவித நடவடிக்கையாக எடுக்காமல் இருக்கிறது தான் தொடர் கதையாக நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த பகுதியில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக தார் சாலை புதிதாக அமைக்கப்பட்டது. அமைக்கப்படும் பொழுதே நாங்கள் சொல்கிறோம், இந்த இடம் ரொம்ப ஏற்கனவே பள்ளமாக இருக்குது, அங்கே தார் சாலை அமைக்கும் போது இன்னும் கொஞ்சம் பள்ளமாக இருக்கும், இந்த இடத்த மணல் நிரப்பி மேடுபடுத்தி கொடுங்க, அப்போ தான் இங்கே மழை பெய்யும் போது தண்ணி வந்து ரோடு வழியாக போய் வெளியே போக இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாதுன்னு பல தடவை சொல்லியும் மாநகராட்சி நிர்வாகம் சரியான நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால இந்த மக்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி தண்ணியால் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த தண்ணி வந்து லாரி வச்சு எடுத்து எடுத்து கொண்டு ஊற்றி கிளியர் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. இதில் ஏன் மணல் நிரப்பலை? பக்கத்து தெருவில் ஒரு வடிகால் பணி நடக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய மணலை இந்த இடத்துல நிரப்பி சமப்படுத்தி கொடுக்கணும்னு பல முறை அனைத்து அதிகாரிகளுக்கும் சொல்லி மாநகராட்சி ஆணையர் அவர்களுடைய அலட்சியத்தினால இந்த இடம் புறக்கணிக்கப்பட்டு இங்கே இருக்கக்கூடிய மக்கள் பாதிக்கப்படுறாங்க. இதுக்கு மாநகராட்சி ஆணையர் என்ன பதில் சொல்ல போகிறார்? அங்கே தோண்டப்பட்ட அந்த கால்வாய் தோண்டப்பட்ட மணல் எங்கே போச்சு? யாரால கொள்ளையடிக்கப்பட்டது? இதெல்லாம் விரிவான விசாரணை செஞ்சு இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வந்து பாதாள சாக்கடைக்கான கட்டணம் எல்லாம் முறையாக செலுத்தியிருக்காங்க. அப்போ இங்கே பாதாள சாக்கடை வசதி இது வரைக்கும் செய்யப்படலை. ஏன் செய்யப்படலை? அப்போ அந்த பணம் எங்கே போச்சு? இதுக்கெல்லாம் மாநகராட்சி ஆணையர் அவர்கள் பொறுப்பேற்று உடனடியாக இந்த மாதிரி மக்கள் பிரச்சனைகளை அலட்சியமாக செயல்பட்டா மக்களுடைய கோரிக்கைகளை, மக்களுடைய பிரச்சனைகளை ஆணையர் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு சென்ற பின்னரும் அதை தீர்ப்பதற்கு முறையான நடவடிக்கை எடுக்காம அலட்சியமாக செயல்பட்டு இருக்கக்கூடிய நம்ம தூத்துக்குடி மாநகராட்சி ஆணையர் அவர்களுக்கு பொதுமக்கள் மேல எந்தவித அக்கறை இல்லைங்கிறது இதன் மூலமா தெரியுது. இதே மாதிரி நிறைய இடங்கள் இருக்கு, அதையெல்லாம் நாங்கள் தொடர்ந்து சொல்வோம். தமிழக அரசு உடனடியாக தலையிட்டு மக்கள் மீது அக்கறையின்றி செயல்பட்டு வரும் தூத்துக்குடி மாநகராட்சி ஆணையர் அவர்களையும் ஏற்கனவே நடைபெற்ற வரி இழப்பு, அதாவது நம்ம மாநகராட்சியுடைய வரி பணத்தை கையாடல் செய்தவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்காம மௌனம் காத்திருக்கக்கூடிய மாநகராட்சி ஆணையர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுத்து உடனடியாக தூத்துக்குடி மாநகராட்சி ஆணையரை பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும் என பொதுமக்களின் சார்பாகவும் தேசிய மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகம் சார்பாகவும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.